அழகன் தமிழ் கடவுள் முருகனின் மூன்றாம் படைவீடான பழனியில் தண்டாயுதபாணியை எவ்வாறு தரிசிக்க வேண்டும்? ஆண்டிகோல தரிசனமா, ராஜ அலங்காரமா, எது சிறந்தது? ஆண்டிகோல தரிசனமே சிறந்தது என்று வெகு சிலரும், இல்லை முருகனை தண்டாயுதபாணியை ராஜ அலங்காரத்தில் தரிசிப்பதே வாழ்க்கையில் முன்னேறச் செய்யும் என்று பலரும் நினைத்து வருகின்றனர். எப்பொழுது முருகனை எப்படி தரிசிக்கலாம்? யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனையும் தீரா நோயும் துரத்துகிறதோ அவர்கள் முருகனின் ஆண்டிக்கோலத்தை தரிசிப்பதால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அது மட்டுமல்லாமல் மனக்குழப்பத்தில் இருப்பவர்கள், மன சஞ்சலம் உள்ளவர்கள், கோபத்தின் உச்சியிலே இருப்பவர்கள் உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்ப அவர்கள் சாத்வீக குணத்தை தரக்கூடிய மனதிற்கு நிம்மதி அளிக்கும் ஆண்டி கோல தரிசனம் செய்வது அவசியம். எப்பொழுது ராஜ அலங்கார முருகனை வழிபடலாம்? புதிய வாழ்க்கையை தொடங்குபவர்கள் திருமணம் நடக்கும்போது அல்லது புதுமனை புகுவிழாவிற்கான முன்னேற்பாட்டின் போது, கிரக பிரவேசத்தின் போது ஆகிய நல்ல காரியங்களை தொடங்கும் போது நாம் ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது நல்லது. எளிதில் விளங்கும்படி கூற வேண்டுமானால், நம்மால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகளை செய்ய தொடங்கும் போது ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். இறைவன் அந்த செயல்களை நிறைவேற துணைக்கு நிற்பார். அதுவே நம்மால் கையாள முடியாத மருத்துவ சிகிச்சை, நோய், கடன் பிரச்சனை, வறுமை என நம்மால் கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகளை தீர்க்க முருகனின் ஆண்டி கோலத்தை தரிசிப்பது உத்தமம். பொதுவாக முருகப்பெருமானின் எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் சென்று பிரச்சனைகள் தீர்ந்து இன்பமான பாதையில் பயணித்து வாழ்க்கையை நடத்துவான். ஓம் சரவண பவ.